Sangagiri அருகே லாரி ஓட்டுநர் சுப்பிரமணி இரும்பு ராடால் அடித்து கொலை. சொத்து கேட்டு கொலை செய்ததாக மகள் புகார். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே பக்காளியூர் அருவங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் சுப்பிரமணி. இவரது மனைவி சரஸ்வதி கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்ததால் கடந்த ஒரு வருடமாக அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மனைவி கலைவாணியுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்ததாக தெரிகிறது. ஓட்டுநர் சுப்பிரமணிக்கு முதல் மனைவி மூலம் ஜீவிதா என்ற மகளும் நிதிஷ் என்கின்ற மகனும் உள்ளனர். கலைவாணிக்கு முதல் கணவர் மூலம் ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இந்நிலையில் தற்பொழுது சுப்பிரமணியின் சொத்தை பிரிப்பதற்காக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இந்த சொத்தை தனக்குத்தான் தர வேண்டும் என்று கலைவாணி தினசரி தகராறில் ஈடுபடுவதாகவும் இதனால் நிம்மதி இல்லாமல் இருப்பதாக கடந்த வாரம் சுப்பிரமணி தனது முதல் மனைவியின் மகள் ஜீவிதாவிடம் அலைபேசி மூலம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை மீண்டும் சுப்பிரமணிக்கு அவரது கள்ளக்காதலி கலைவாணிக்கும் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த கலைவாணி வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை எடுத்து சுப்பிரமணியின் முகத்தில் வீசி தான் ஏற்கனவே மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியால் சுப்பிரமணியை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே சுப்பிரமணி உயிரிழந்து விட்டார். இதனையடுத்து கலைவாணி சுப்பிரமணியை கொலை செய்துவிட்டதாக சங்ககிரி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலமாக கிடந்த சுப்பிரமணியின் சடலத்தை மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்க அப்பாவை கலைவாணிங்கிற பொம்பளை தான் அடிச்சு இப்படி கொன்னுட்டாங்க. மொளகா அப்படி போட்டு கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் வந்துச்சு அந்த பொம்பளை. எல்லாமே தெரியும் அந்த பொம்பளைக்கு, எதுவும் தெரியாமலாம் இல்லைங்க. ஸ்டேஷன்ல இப்ப எனக்கு பொண்டாட்டியும் வேணாம் பிள்ளைங்களும் வேண்டான்னு எங்க அப்பா தான் வேணும்னு சொல்லி வந்துச்சுங்க. வந்து இப்படி சொத்து பிரிக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே சொத்தை வந்து எனக்கு பாதி பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இப்படி அடிச்சு கொன்னுட்டாங்க.
உங்க சொத்தை பிரிக்கிறாங்களா? அப்பா சொத்தை பிரிக்கிறாங்க.
ஆமாங்க. ஆஹ் அப்பா வீட்டு முப்பாட்டு சொத்து பிரிக்கிறத வந்து பங்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ராவடி பண்ணி அப்பா லாரி வித்ததுல வந்து வித்துட்டாங்க.
அஹ் அப்பா லாரி வச்சிருந்தாரு உங்களுக்கு.
இவங்க கூட்டிட்டு வந்ததை எல்லாம் வித்துட்டாங்க.
ம்.
இவர் கல்யாணம் பண்ணிட்டாராமா இந்த பொம்பளைய?
கல்யாணம் பண்ணி ஸ்டேஷன்ல அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்க அப்பா ரெண்டு பிள்ளைங்க இருக்குது போயிருன்னு கூட எல்லாம் சொன்னாங்க. போக மாட்டேன், எங்க அப்பா கூட தான் வருவேன்னு சொல்லி வந்து இப்படி அடிச்சு கொண்டுட்டாங்க.
எனக்கு நீதி வேணும் இப்ப.
ஆமா, எங்களுக்கு இதுக்கு இதுக்கு வந்து நீதி வேணும்.
நீங்க எத்தனை குழந்தைங்க அவருக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு?
பையன் ஒண்ணு புள்ள ஒண்ணு. நான் பொண்ணு, அடுத்து தம்பி.
உங்க பேரு?
என் பேர் ஜீவிதா.
தம்பி பேரு?
தம்பி பேர் நிதிஷ்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் எனக்கு ரெண்டு பொண்ணு.
தம்பி கல்யாணம் பண்ண.
தம்பி படிச்சுட்டு இருக்கா தேர்ட் இயர்.
உங்க அம்மா பேர் என்ன?
அம்மா இல்ல, அம்மா இறந்துட்டாங்க.
அவங்க பேரு?
நான் சரஸ்வதி.
இப்ப இவங்க எங்க
அவங்களும் இல்லையே, இப்ப அம்மா இல்ல.
ஆமா.
இப்ப உங்க வீட்ல இருந்தாங்களா, வேற எங்கம்மா அவங்க குடியிருந்தாங்க?
இப்ப உங்க-
அவங்க இப்பதான் குடி வந்தாங்க அருவக்காடுன்னு. அங்க இருந்து பழைய வீட்டுல இருந்து இப்ப இங்க கூட்டிட்டு வந்து ரெண்டே நாள் அடிச்சு கொன்னுட்டாங்கங்க.
உங்க கூட தான் இருந்தா அப்படியாப்பா ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் எங்க பாட்டி கூட தான் இருந்தாங்க. இப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கிட்ட தான் இருந்தாங்க. இப்ப அங்க இருந்து இங்க கேட்டு டார்ச்சர் பண்ணி கூட்டிட்டு வந்து சாகடிச்சுட்டாங்க.
அது
என்ன காரணம்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுதாம்மா?
அந்த சொத்து வேணும் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. போன வாரம் கூட எங்க அப்பா எனக்கு போன் பண்ணி சொன்னாரு, இப்படி எல்லாம் நான் டார்ச்சர் பண்றாங்க, என் பொண்ணுக்கு நான் தரேன்னு சொன்னேன், அதுக்கு வந்துட்டு அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் எல்லாவாவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு போன வாரம் தான் எனக்கு சொல்லி போன் நம்பர் கொடுத்தாரு.
எவ்வளவு இடம் இருக்குதும்மா?
அதெல்லாம் தெரியும்.
சரி, ஓகே.